ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை கொடிக்கால அதிகமான பச்சை கொசு இருக்குது. பச்சை கொசு இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களா? இல்லை கொசு கேள்விப்பட்டிருப்பீங்க, பச்சை கொசு பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ காமிக்கிறேன் அந்த கொசு எப்படி இருக்குங்க. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்களா இந்த இலையில பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பூரா பச்சை கொசு. இது இந்த அகத்தியில் அகத்தியில் படுறதுனால என்ன ஆகும், இந்த இலை பூரா அப்படியே சுருங்கி இந்த அப்படியே மொட்டை மொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆயிரும் நண்பர்களே. இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இருக்குது பாருங்க பச்சை கொசு. இது ஃபுல்லாக பச்சை கொசுவாக இருக்குது. இந்த அகத்தி கால் பூரா அப்படியே பாருங்கள், எண்ணெய் எண்ணெயை தடவுற மாதிரி இருக்கும் நண்பர்களே. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதனால் என்ன பண்ண போகிறோம் நம்ம, பூச்சிப்பொடி நண்பர்களே, பால்டா டெஸ்ட்டு. ஓகேங்களா? இதை என்ன பண்ண போகிறோம், உடச்சி அது மேலே தூவி விட போகிறோம் நண்பர்களே. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி தூவி விடுவோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.